ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடகராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியில் சந்திரனும் 5, 10 கூடிய செவ்வாயும் நீச்ச பங்கத்தோடு இருக்கின்றார்கள். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் பூரணமாக உங்களுக்கு நன்மையை செய்யும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், எடுத்த காரியங்களில் முழு அளவு வெற்றி என்றெல்லாம் சந்திரனும் செவ்வாயும் நிச்சயமாக செய்வார்கள். சந்திரன் நாள் கிரகம் என்றாலும் அவர் வந்துவிட்டாலும் அங்கே 6 நாட்கள் செவ்வாய் பலவிதமான நன்மைகள் செய்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. அவர் 6ஆம் தேதிக்கு பிறகு 2லே சஞ்சாரம் செய்வார். சந்திரன் நாள் கிரகம் என்றதால் அவர் செவ்வாயினுடைய சம்பந்தமும் குருவினுடைய சம்பந்தமும் அடையக்கூடிய நேரங்களிலெல்லாம் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், எடுத்த காரியங்களுடைய வெற்றி, குழந்தைகளால் நன்மை, தனம் என்று சகலவிதமான நன்மைகளும் சந்திரன் செவ்வாய் குரு சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தத்தால் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நிச்சயமாக கடகராசிக்கு ஒன்றாம் வீட்டு பலன்கள் நிச்சயமாக கொடுப்பதற்கு கடமைப்பட்டுள்ளன. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே 11இலே இருக்கின்றார், 2லே கேது இருக்கின்றார். கேதுவிற்கு வீடு கொடுத்த கிரகமான சூரியன் ஆரம்பத்திலே 11இலும் பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகு 12இலும் இருந்தாலும் தான் வீட்டிற்கு 11இலும் குருவுடன் சம்பந்தப்பட்டிருப்பதினாலும் 6ஆம் தேதிக்கு பிறகு 2லே உங்களுக்கு என்னுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நீசம் தெளிந்து அவர் 2லே வருவது என்பது ரெண்டாம் வீட்டிற்கு பூரண யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இருந்தாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் 12லே மறைந்ததனால் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். ஆனால் அத்தனையும் சுப விரயங்களாக இருக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். குடும்பத்திற்காகவும் உங்கள் குழந்தைக்காகவும் தந்தையாருடைய உறவுகளுக்காகவும் இருக்குமே தவிர குழந்தைக்காக இருக்கலாம். ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுபவீரிய செலவுகளாகவும் இருக்கும், குடும்ப தேவைக்காக இருக்கும். ஆனால் பணம் பல வகையில் வரும், வந்த வேகத்திலே செலவாயிடும் என்பதால் சிக்கனத்தை அவசியம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதியை தரக்கூடாது. 2இல் கேது இருப்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். யாருடைய விஷயத்திலும் தலையிடக்கூடாது. பண விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு கடன் தேவையில்லாமல் கடனை வாங்கவும் கூடாது. முக்கியமான தேவை என்றால் மட்டும் கடன் வாங்கலாம். ஆனால் வரவுக்கு மீறிய உங்களுக்கு நீங்கள் நினைக்கும் அளவுக்கு அதிகமாக பணமும் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். பணம் வருகிறதே என்ற காரணத்தினால் அதிகமாக நீங்கள் செலவும் பண்ணக்கூடாது என்பதே ரெண்டாம் இடம் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் தெரிவிக்கின்ற பூரணமான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 11இலும் பிறகும் அவர் 12லே குருவுடன் சேர்ந்திருப்பதினால் மூன்றாம் வீட்டு அதிபதி தனக்கு 10லே குருவுடன் இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் பஞ்சமே இருக்காது. இளைய சகோதர சகோதரர் மூலமாக முழு ஒத்துழைப்பு இருக்கும். எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி உண்டாகும். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாக இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமாக பரிபூர்ண ஆதரவு கிடைக்கும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பூரணமாக உருவாகலாம் என்பதும் தெளிவான உண்மையாகும். கடகராசிக்கு நாலுக்குடையவர் சுக்கிரன். அவர் 10இலே இருந்து நான்காம் வீட்டை பார்க்கின்றார். உங்களுடைய ராசிக்கு 12இலே இருந்து குரு பகவானும் நான்காம் வீட்டை பார்க்கின்றார். ஆக நான்காம் வீட்டிற்கு நான்காம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான குருவினுடைய பார்வையும் நான்காம் வீட்டிற்கு கிடைப்பதால் நான்காம் வீடு வலிமையடைகின்றது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்ற சுபகாரியங்கள் அற்புதமாக நடக்கும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கொடிகட்டி பறப்பார்கள். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கல்வித்துறையில் சாதனை படைப்பார்கள். ஆனாலும் தாயாருக்கு ஏதோ வகையில் உடல் நலிவு வரலாம், தசாபுத்தி சரியில்லை என்றால். காரணம், குரு அந்த வீட்டிற்கு 6 குடைவர் என்பதையும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கும் அவர் 6 குடைவர் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றபடியாக உங்கள் வளர்ச்சி கண்டு போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தராமல் உங்களுடைய துறையிலும் ஈடுபடுகின்ற வேலையிலும் மட்டும் முழு கவனம் செலுத்தினாலே போதுமானது. ஆக இந்த மாதம் கடகராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நான்காம் வீட்டின் மூலமாக சுப செலவுகளும் உண்டு, சுப நிகழ்ச்சிகளும் உண்டு. மங்களகரமான பலவிதமான நல்ல விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ளும். குறிப்பாக பெண்களுக்கு தாயின் வீட்டின் மூலமாக நல்ல விஷயங்கள், அதாவது பொன்னகைகளோ, அதாவது உங்களுடைய பங்குகளோ, நிலங்களோ, சொத்து சுகங்களோ நிச்சயமாக வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. வாங்குவது, விற்பது போன்ற வாகனங்களும் சரி, இடங்களும் சரி, ஏதோ ஒரு வகையில் நடப்பதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. அதற்கு கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் இருக்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் நீசம் தெளிந்து 2இலே வந்து தான் வீட்டை தானே பார்ப்பார். ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் 5ஆம் வீட்டை பார்ப்பார்கள். ஆக 5ஆம் வீடு பலமடைகின்றது. இருந்தாலும் 5ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளும். சுபவீரியங்களும் ஆரம்பத்திலே இருக்கும். காரணம், விரையாதிபதி புதனுடைய பார்வை ஆரம்பத்திலே கிடைப்பதே அதற்கு காரணம். 6ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் செவ்வாயும் 5ஆம் வீட்டை பார்ப்பதனால் உங்கள் பிள்ளைகள் வகையில் நன்மைகள் ஏற்படலாம், சுபவீரியங்கள் ஏற்படலாம். அவர்களுக்காக நீங்கள் கடன்படலாம். அந்த கடன் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். ஏதோ ஒரு வகையில் தான் வீட்டை தானே பார்க்கின்ற செவ்வாய் நிச்சயமாக அந்த 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் 14ஆம் தேதி வரை 2 கூடிய சூரியனும் பார்ப்பதனால் தனப்பிராப்தியும் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். அவர் 12இலிருந்து நேராக 6ஆம் வீட்டை பார்ப்பதனால் போட்டியும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். தந்தையாலும் தந்தை உறவாலும் ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். கணவன் மனைவி வகையிலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர்களிடத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் நடக்கக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக இருக்கும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகளாக இருக்கும் என்பது தெளிவு. ஆக 6ஆம் வீட்டை பொறுத்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் உங்கள் விஷயத்தை மட்டும் பார்க்க வேண்டும். யாராவது நேரடியாக மறைமுகமாக விமர்சனம் செய்தாலும் நீங்கள் அமைதியாக சென்று விடுவதே 6ஆம் வீட்டு சிக்கல்களிலிருந்து நீங்கள் தப்புவதற்குண்டான வழிமுறைகளாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 9இலே இருக்கின்றார்.
சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் கணவன் வகையில் மனைவி வகையில் எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது. அவர்கள் குரு பகவான் 12 இருந்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு கணவன் மனைவி வகையில் உங்களுக்கு சுபவிரயமான செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளலாம். கடகராசிக்காரர்கள் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சியும், திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சியும் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பது தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனியாகின்றார். அவர் 9இலே குருவினுடைய வீட்டிலும் 8இலே ராகுவும் இருக்கின்றார். 12இலே இருந்து பார்க்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையை ராகு வாங்குவதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதல்கள் இருக்காது. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சுபவிரயங்கள் ஏற்படுமே தவிர சங்கடங்கள் வராது. மற்றபடியாக வண்டி வாகனங்கள் செல்லும்போது சற்று எச்சரிக்கையாகவும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செய்ய வேண்டும். கூடுமான அளவுக்கு இரவில் பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது என்பதே எட்டாம் இடம் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் தெரிவிக்கின்ற பலன்கள். குருவினுடைய பார்வையால் பெரிய சங்கடங்கள் வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான், 9இலே சனி பகவான் இருக்கின்றார். வீடு கொடுத்த குரு பகவான் 12இலே இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நிச்சயமாக சுபவிரயங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு முன்னோர்களுடைய சொத்துக்கள் கிடைக்கும், அதன் மூலமாக பணங்கள் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு பாகங்கள் சரியான முறையில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வந்தால் 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படும். ஏதோ வகையில் சுபவிரயங்கள் தந்தையால் உண்டு. அதற்கு காரணம் பிதிர்காரகன் சூரியனும் 9ஆம் வீட்டு அதிபதியான குருவும் உங்களுடைய ராசியில் 12இல் சஞ்சரிப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாகும். பலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நீண்ட நாட்கள் கனவுகளும் நிறைவேறுவதற்கும் கூடுதலான வாய்ப்புகள் உள்ளது என்பதும் தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய், 10இலே 11ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் சஞ்சரிக்கின்றார். அவர் உங்களுடைய ராசியில் 6ஆம் தேதியும் வரை இருக்கிறார். பிறகு நீசம் தெளிந்து சிம்மத்திலே இருப்பார். தான் வீட்டிற்கு அவர் 5இலே இருக்கின்ற காரணத்தினால் தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு 6ஆம் தேதிக்கு பிறகு பெரிய பெரிய வளர்ச்சி நோக்கில் உங்கள் தொழில் அமையும். குறிப்பாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பணியில் இருப்பவர்களுக்கும் ஓரளவுக்கு நிம்மதியும் பதவி உயர்வும் நீசம் தெளிந்ததனால் உங்களுடைய 10ஆம் வீட்டு அதிபதி இவ்வளவு நாட்களாக நீசமாக இருந்து பலவிதமான சங்கடங்கள் நீங்கள் அனுபவித்தீர்கள். இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு மன நிம்மதியோடு உங்களுடைய பணிகள் செய்வீர்கள். பலருக்கு பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் நீங்கள் நினைக்கின்ற இடத்திற்கு இடமாற்றங்களும் வரும். ஆக நிம்மதியாக கூலி தொழிலாளியிலிருந்து பெரிய அதிகாரி வரை நிம்மதியாக நீங்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு 6ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்பதே கடகராசிக்கு 10ஆம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மைகளாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிரன், அவர் 10இலே இருக்கின்றார். அதுவே தர்ம கர்மாதியாகும். 11இலே ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் இருப்பதால் எடுக்கின்ற காரியங்களில் முழு வெற்றி அடையும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சுக்கிரன் 10இலே இருப்பதனால் லாபங்கள் உங்களுக்கு பெருகும். மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டாகலாம். 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் 6ஆம் தேதிக்கு பிறகு புதனும் 12இலே வருவார்கள். இருந்தாலும் 11ஆம் வீட்டதிபதி 10இலே தொடர்ந்து இருப்பதினால் லாபங்களுக்கு குறைவு இருக்காது என்பதே உண்மையே. மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் நிச்சயமாக சுபவிரயங்கள் உண்டு என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன், அவர் ஆரம்பத்திலே 11இலும் பிறகு 6ஆம் தேதிக்கு பிறகு 12இலே குருவுடன் சேர்ந்து இருப்பதினால், சுபகிரகமான குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக இருக்குமே தவிர குடும்பத்திற்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் வீண் விரைய செலவுகள் இருக்காது என்பது தெளிவு. ஆனால் ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்கள் பயனுள்ளதாகவும் ஆன்மீக பயணங்களாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள், துறை சார்ந்த வேலைகளும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த முறையில் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இதனால் ஒரு சிலர் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழல்களும் வரலாம் என்பதே 12ஆம் இடம் 12இல் இருக்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற உண்மைகளாகும். ஆக கடகராசிக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் உருவாவதற்கு சாதகமாக கிரக நிலைகள் உள்ளது என்பதே தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.